நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
சரியான உறுதியான தகவல்களை கொண்டு சேர்ப்பதில் ஊடகவியலாளர்களின் பங்களிப்பு இருக்க வேண்டும். ஃபடிலா யூசோப். துன் மகாதீரின் இரு மகன்கள் சொத்து விவரங்களை அறிவிக்கும் கால அவகாசம் நீட்டிப்பு, எம்ஏசிசி தகவல். பினாங்கு மாநிலத்திற்கான வரி விதிப்பை மத்திய அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும், பினாங்கு மாநில முதல்வர். மூன்று அழகு சாதன பொருட்களுக்கு சுகாதார அமைச்சு தடை. கேங் டி ஆர் குண்டர் கும்பலைச் சேர்ந்த இருபது இந்திய ஆடவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்.
பொதுமக்களுக்கு சரியான, உறுதியான மற்றும் நம்பகத்தன்மையான செய்திகளை வழங்குவதில் ஊடகவியலாளர்கள் தங்களின் பங்களிப்பினை வழங்க வேண்டும் என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசோப் கேட்டுக்கொண்டார்.
ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேசிய ஊடகவியலாளர்கள் தினத்தை முன்னிட்டு மக்களுக்கு கொண்டு சேர்க்கப்படும் தகவல்கள் உண்மையாக இருப்பதை அனைத்து ஊடகவியலாளர்கள் உறுதிப்படுத்த வேண்டும். அத்துடன் அரசாங்கத்திற்கும் நாட்டு மக்களுக்கும் ஓர் உறவு பாலமாக ஊடகவியலாளர்கள் செயல்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். நாட்டின் முன்னேற்றத்திற்கும் மேம்பாட்டிற்கும் ஊடகவியலாளர்களின் பங்கு அளப்பரியது. அவர்களின் பணி என்பது நாட்டை முன்னெடுக்கும் மற்றும் வளமான நாட்டின் நிர்வாகத்தை வழிவகுக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். இன்று மே இருபத்தி ஒன்பதாம் தேதி தேசிய ஊடகவியலாளர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. ஊடகவியலாளர்களின் பங்களிப்புகளையும் செயல்களையும் மதிப்பளிக்கும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது.
முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீரின் இரு மகன்களும் தங்களின் சொத்து விவரங்களை அறிவிப்பதற்கு கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது.
கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக இவர்களின் வழக்கை விசாரிக்கும் அதிகாரி மிர்சான் மற்றும் மொக்சானியிடம் தெரிவித்துவிட்டதாக எம்இசிசியின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி கூறினார். கடந்த மே இருபத்தி நான்காம் தேதி தங்களின் சொத்து விவரங்களை அறிவிக்க கால அவகாசம் வேண்டும் என்ற அடிப்படையில் இருவரும் எம்ஏசிசியிடம் விண்ணப்பித்திருந்ததாக உள்ளூர் செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இவ்வாண்டு தொடக்கத்தில் துன் மகாதீரின் இரு புதல்வர்களும் தங்களின் சொத்து விவரங்களை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்திடம் அறிவிக்க வேண்டும் என்று எம்ஏசிசி நோட்டீஸ் ஒன்றை அனுப்பியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
பினாங்கு மாநிலத்திலிருந்து வசூலிக்கப்படும் வரி பணத்தில் இருபது விழுக்காடு வரி பணத்தை திருப்பி தருவதற்கான கோரிக்கையை மத்திய அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பினாங்கு மாநில முதல்வர் சாவ் கோன்யோ கேட்டுக்கொண்டார்.
வளர்ச்சி திட்டங்களையும் மிகவும் திறம்பட செயல்படுத்த மாநில அரசுக்கு அந்நிதி உதவும் என்பதையும் அவர் தெரிவித்தார். உள்நாட்டு வருமான வரி வாரியம் பினாங்கிலிருந்து ஏழு முதல் எட்டு பில்லியன் வெள்ளி வரை வரி வசூலித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. அதில் இருபது விழுக்காடு, அதாவது ஒரு பில்லியன் வெள்ளிக்கும் அதிகமான நிதி மாநிலத்தை மேம்படுத்த உதவும் என்பதை இன்று பினாங்கு மாநில சட்டமன்ற கூட்டத்தொடரில் சாவ் இதனை தெரிவித்தார். செமிகண்டக்டர் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் எலக்ட்ரானிக் தொடர் நிறுவனங்களை உருவாக்குவதற்காக தேசிய செமிகண்டக்டர் மூலோபாய திட்டத்தின் கீழ் மத்திய அரசுடன் ஒத்துழைக்கும் மாநில அரசின் நடவடிக்கை குறித்து புக்கிட் தெங்கா சட்டமன்ற உறுப்பினரின் கேள்விக்கு சாவ் இவ்வாறு பதிலளித்தார். வழக்கமான தொழில்துறையானது பினாங்கில் வளர்ச்சியை அதிகரிக்கும் ரியல் எஸ்டேட், போக்குவரத்து சேவைகள் மற்றும் பொழுதுபோக்கு போன்ற பிற துறைகளில் பொருளாதார கசிவு விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இந்த வளர்ச்சியின் முடிவுகள் மத்திய அரசுக்கு அனுப்பப்படுகின்றன என்று அவர் கூறினார்.
சந்தையில் நஞ்சு ரசாயனம் கலந்திருக்கும் மூன்று அழகு சாதன பொருட்களுக்கு சுகாதார அமைச்சு தடை விதித்துள்ளது.
தேசிய மருந்து ஒழுங்குமுறை பிரிவு N P R A N glowing E W S P என்ற அழகு சாதன பொருளில் பாதரச வகை நஞ்சு இருப்பதை கண்டறிந்துள்ளது. மேலும் கரிஸ்மா கோல்டன் டர்மரிக் கிரீம் என்ற அழகு சாதன பொருளில் பீட்டா மெத்தாசான் பதினேழு வெலரேட் வகை நஞ்சு திரவம் இருப்பதும் எஸ் எல் டூ இன்டென்சிஃபில் ஹைட்ரோகுவினோன் மற்றும் பீட்டா மெத்தாசான் பதினேழு வெலரேட் நஞ்சு பொருள் கலக்கப்பட்டிருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் மூத்த மருந்தக சேவை இயக்குநரால் சம்பந்தப்பட்ட அழகு சாதன பொருட்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் இனி அவை Malaysia வில் விற்க அனுமதிக்கப்படவில்லை என்றும் சுகாதாரத்துறை இயக்குநர் Dato doctor Mohamed Radzi Abu Hassan தெரிவித்தார். ஹைட்ரோகுவினோன் கொண்ட தயாரிப்புகளின் பயன்பாடு சருமத்தில் சிவத்தல், அசௌகரியம், தேவையற்ற தோல் நிற மாற்றங்கள் மற்றும் தோல் அதிக உணர்வு திறன் ஆகியவற்றின் பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். மேலும் தோல் புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கக்கூடிய நிறமி செயல்முறையை டிபிக்மெண்டேஷன் தடுக்கலாம். அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்பவர்கள் உடனடியாக அழகு சாதன பொருட்களின் விற்பனையை நிறுத்த வேண்டும் என்று அவர் நினைவுறுத்தினார்.
கிள்ளானில் செயல்பட்டு வந்ததாக கூறப்படும் கேங் டிஆரை சேர்ந்த சுமார் இருபது பேர் கிள்ளான் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர்.
கடந்த ஐந்தாண்டுகளுக்கு முன் சம்பந்தப்பட்ட இருபது பேரும் இந்த குண்டர் கும்பலில் இணைந்து குற்ற செயல்களில் ஈடுபட்டது தொடர்பில் கிள்ளான் நீதிமன்றத்தில் அவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் கொண்டு வரப்பட்டன.
குற்றஞ்சாட்டப்பட்ட அனைவரும் இருபத்தைந்து வயது முதல் ஐம்பத்தைந்து வயதுக்குட்பட்ட இந்திய ஆடவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிபதி அஹ்மத் ஃபைசாத் முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது புரிந்ததாக அனைவரும் தலையசைத்தனர். ஈராயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கை சொஸ்மா சட்டத்தின் கீழ் அவர்கள் கைது செய்யப்பட்டதால் அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் எந்த ஒரு வாக்குமூலமும் பதிவு செய்யப்படவில்லை. கடந்த ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் சுங்காய் ஜங்குட் பகுதியில் உணவகம் ஒன்றில் அவர்கள் குற்றத்தை புரிந்ததாக குற்றப்பத்திரிகை கொண்டு வரப்பட்டது. ஐநூற்று எழுபத்து நான்காவது சட்டத்தின் கீழ் இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். இந்த வழக்கின் விசாரணை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி உயர்நீதிமன்றத்தில் செவிமடுக்கப்படும். முன்னதாக போலீஸ் நடத்திய ஆப்ஸ் லீமா அதிரடி சோதனையில் சுமார் இருபத்தோரு பேர் கைது செய்யப்பட்டனர். அதில் ஒருவர் தேசிய இருதய கழகத்தில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர்கள் அனைவரும் குண்டர் கும்பலில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்ததாக புக்கிட் அமான் குற்ற புலனாய்வுத்துறையின் இயக்குனர் டத்தோஸ்ரீ முகமது ஷுஹைலி ஜைன் கூறினார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.